Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா லாட்ரியோட அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது கெஸ்ஸிங்ஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று எப்படி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தலாம். நேற்று எப்பவும் போல் சிங்கிள் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். சிங்கிள் நம்பர் ரெண்டு ஒன்பது கொடுத்துருந்தோம். சி போர்டு ஒன்பது பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வாய்ஸ் லாஸ்ட்லையுமே கொடுத்துருந்தேன். சி போர்டில் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரெண்டு ஒன்பது சி போர்டில் நம்ம ரெண்டு ஒன்பது எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். திரும்பவும் நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்து அதை தான் ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்தேன். ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நூற்றி ஐம்பத்தி ஏழு முந்நூற்றி அறுபது, செகண்ட் ட்ரையல் நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி நாற்பது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் ஃப்ரண்டில் போயிடுச்சு. டபுள்ஸ் வந்துருச்சு, அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் மட்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏசியில் மட்டும் நம்ம ஒம்பது கொடுத்துருந்தோம். ஒம்பது வச்சு பா வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ட்ரா. டி நம்பர் பாருங்கள். டி நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கும். அஞ்சு அல்லது நாலு எடுத்திருக்கோம். என்னோட கெஸிங்ஸில் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் நாலு வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் எட்டு ஆறு, பி போர்டில் ஒன்று ஒன்பது, சி போர்டில் ஜீரோ நாலு எடுத்திருக்கோம். சி போர்டு ஜீரோ நாலு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் சி போர்டில் நாலாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் மூணு போர்டில் வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் ஏசியில் எடுத்திருக்கேன். ஏசியில் எட்டு எடுத்திருக்கோம். சி போர்டில் அந்த நாலு ஜீரோ வரல அப்படின்னா எட்டு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் ஆல் போர்டில் ஏசியில் எட்டு எடுத்திருக்கேன். ஏ போர்டு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் சி போர்டு வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள். எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு பத்து பதினாலு, ஒரு ஆறு பேர் கொடுத்துருக்கோம். எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு பத்து பதினாலு. சப்போர்ட் நம்பர்ஸாக அறுபது ஜீரோ நாலு ஐம்பத்தி ஒன்பது எடுத்திருக்கேன். சப்போர்ட் நம்பர் அறுபது ஜீரோ நாலு ஐம்பத்தி ஒன்பது. நான் சப்போர்ட் நம்பர்ஸ் உங்களுக்கு கொடுக்கல உங்களுக்கு தெரியும். நான் இங்கே என்ன நம்பர் பேர் கொடுத்துருக்கோம் அதான் இங்கே பேர் பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு எட்நூற்றி பத்து அறநூற்றி தொண்ணூற்றி நாலு அறநூற்றி பத்து அறநூற்றி பதினாலு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அறநூற்றி பத்து அறநூற்றி பதினாலு எட்நூற்றி பதினாலு எட்நூற்றி பத்து. ஸோ ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸிங்ஸ் அந்த நம்பர்ஸில் பேர் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர்ஸ் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஜீரோ அறுபத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தஞ்சு, ஒரு மூணு சப்போர்ட் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டியர் கெஸிங்லாம் நம்ம குரூப்பில் தான் கொடுக்குறோம். குரூப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு புக்கிங் பண்ணுறவங்க நம்ம குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். நேற்று ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் நம்பரை நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டு போகல ஜஸ்ட்டில் பாக்ஸ் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven.
ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகே, உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. டிஎல்ல வீடியோ போட சொல்கிறீங்க. ஸோ இன்னொரு சேனல் இருக்கு, நம்ம டியர் வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நான் எப்போதும் போல் நம்ம குரூப்பில் கொடுக்குற மாதிரி நம்ம எடுத்து மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா டியர் வந்து ஆறு மணி, எட்டு மணி, ஒரு மணி, ஸோ அந்த பேரில் தான் கொடுக்க முடியும். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven. Okay friends, okay, thank you, all the best friends.